நம்மோடு காவல்துறை முன்னாள் அதிகாரி ராஜாராம் இணைந்திருக்கிறார். சார், தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது, நிறைய வழக்குகள் பதிவாகிட்டே இருக்கு. முதலமைச்சரோ இல்லை அமைச்சர்களோ என்ன சொல்றாங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க, புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க, இவ்வளோ வழக்கு பதிவு செய்திருக்கோம், இவ்வளோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்திருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் குற்றங்கள் அதை விட எண்ணிக்கை பெருகிட்டே தானே இருக்கு. ஒவ்வொரு ஆண்டு வரப்ப குற்ற எண்ணிக்கை குறையதை விட அதிகரிச்சுட்டே தானே இருக்கு. அப்ப காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கிறதா? அரசு நிர்வாகம் சரியாக இல்லையா? காவல்துறையை தாண்டி காவல்துறையின் மீது கொஞ்சம் கூட பயமே இல்லாத அளவிற்கு குற்றவாளிகள் செயல்பட தொடங்கி விட்டார்களா?
அதாவது குற்றவாளிகள் அவங்களுக்கு வந்து குற்றம் செய்பவர்கள் அவங்களுக்கு காவல்துறை மேல மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. அதே மாதிரி நீதிமன்றங்கள் மேல அவங்களுக்கு வந்து மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். கருக்கா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி, ஹிஸ்டரி ஷீட்டர் ரவுடி, அவன் வந்து தேனாம்பேட்டை காவல் நிலைய சரகத்துல உள்ள ஒரு ரவுடி. அந்த காவல் நிலையத்து மேலேயே பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய வழக்கு அவன் பேர்ல இருக்குது. அதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகையில போய் இதே மாதிரி பெட்ரோல் வெடிகுண்டு வீசுறான். அப்ப அங்க டியூட்டில இருக்கக்கூடிய காவலர்கள் கைகளமா பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அவன் வந்து காவல் நிலையத்துல ஒப்படைச்சு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு ஜெயில இருக்கிறார். அந்த வழக்கு விசாரணையின் போது பூந்தமல்லி நீதிமன்றத்துல நீதிபதியை நோக்கிய செருப்பு தூக்கி வீசுறான். அப்போ அவனுக்கு வந்து காவல்துறை மேலேயும் பயம் இல்லை, நீதித்துறை மேலேயும் பயம் இல்லை. அவன் ஒரு சமூக விரோதி, பல குற்றங்கள்ல சம்பந்தப்பட்ட ஒரு சமூக விரோதி. அப்படியாப்பட்டவனுக்கு எப்படி இந்த தைரியம் வருது? அதுக்கு என்ன காரணம்? அவன் வந்து நீதிமன்றத்துல காவல்ல இருந்து ஜெயில இருந்து வெளியே வர்றப்போ சில தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் நபர்களோட சேர்ந்து வரான். அப்போ ஒரு சாதாரண ரவுடி ஜெயிலுக்கு போய் ஜெயில போய் சிலரோட பழகி ஜெயிலுக்கு அடிக்கடி போய் சட்டத்தோட ஓட்டைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீதிபதி மேலேயே செருப்பு தூக்கி வீச போறான்னா, அப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய சட்டங்கள் வந்து காவல்துறைக்கு, அதாவது காவல்துறை மூலமா அடக்கக்கூடிய லெவல்லையும் இல்ல, நீதிமன்றத்து மேல அவங்களுக்கு பயமும் இல்லை. இந்த சட்டங்கள்லாம் மாற்றப்படணும். இப்போ அந்த அரபிக் கண்ட்ரிகள்லாம் பாருங்க, சரியான முறையில விசாரிச்சு, விரைவில் விசாரிச்சு, சீக்கிரமா விசாரிச்சு தண்டனை அவங்க கொடுக்குறாங்க, கடுமையான தண்டனையை கொடுக்குறாங்க. அந்த முறை நம்ம நாட்டுக்கு வரணும். அது இல்லாத வரைக்கும் இதே மாதிரிதான் இப்போ ஒரு பெரிய ஜனநாயக நாடு, உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு. அப்போ இவ்வளவு பேரை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும் அப்படின்னா, இவ்வளவு பேருக்கு சட்டத்தை கண்டு ஒரு பயம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரணும்னா சட்டத்திட்டங்கள் மாற்றப்படணும். அப்படி மாற்றப்பட்டால் ஒழிய இந்த மாதிரி குற்றங்கள் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து பயம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. மெயினான காரணமே அதுதான். அந்த பயம்ங்கிறதே கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை.
நன்றி.
இது தடுக்கப்படணும்.
குற்றவாளிகளுக்கான தண்டனையை கடுமையாக்க வேண்டும், அவர்களுக்கு பயம் விட்டு போச்சு அப்படின்னு சொல்றீங்க, தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும் சொல்றீங்க. நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு நாம் தமிழர் கட்சியினுடைய இளையோர் ஒருங்கிணைப்பாளர் ஃபர்ஹானா இணைந்திருக்கிறார். மேம், இப்படி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறையுடைய முன்னாள் அதிகாரி சொல்றாரு, நீதிமன்றம் காவல்துறையின் மீது குற்றவாளிகளுக்கு பயம் விட்டு போச்சு, அச்சமே இல்லாத ஒரு நிலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தண்டனைகள் கடுமையாக்கப்படும் சொல்றாரு. தண்டனை கடுமையாக்கப்பட்டால் மட்டுமே போதுமா, அல்லது நிர்வாகம் சட்டம் ஒழுங்கை பார்க்க வேண்டிய காவல்துறையும் முதலமைச்சரும் சட்டம் ஒழுங்கை சரியாக மேலாண்மை செய்யவில்லை, நிர்வாகம் செய்யவில்லை என்று குற்றச்சாட்டு சொல்றாங்க. அரசு நிர்வாகம் இன்னும் பிடியை இருக்க வேண்டுமா?
ஜனம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இப்போ நாளுக்கு நாள் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் தொடர்ச்சியாக வளர்ந்து வருது. ஆனா இந்த சமகாலத்துலதான் அம்மா கீதா ஜீவன் போன்றவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்போ ரொம்ப நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஃபைல் ஆகுது, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய ஃபைல் ஆயிருக்கு, அதற்கு நம்ம பெருமைப்படணும் அப்படிங்கிற வகையில வந்து அவங்க கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதாவது ரெஜிஸ்டர் ஆகுது அப்படிங்கிறத பெருமையா சொல்றாங்க. ஆனால் உண்மையாக நம்மளோட தரவுகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம், NCRB report எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல சரி இந்தியாவிலும் சரி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக நடக்கக்கூடிய குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சு வருது அப்படிங்கிறது மிகப்பெரிய துயரம் தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கான்னு கேக்குறீங்க. சட்டங்கள் எல்லாம் சரியா இருக்கு, ஆனா அது ஒழுங்கா கடைபிடிக்கப்படுதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாவே நமக்கு இருக்கு. ஆட்சி மாறினால் காட்சி மாறும்னு நினைச்சு மக்களும் வாக்குகள் செலுத்துறோம். மாறி மாறி ரெண்டு திராவிட கட்சிகளையும் வாக்குகள் செலுத்தி அவங்களை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வரோம். ஆனால் நம்ம வந்து இந்த ஒன்றியத்திலேயே வந்து சம விழுக்காடு இருக்கும், ஆண்களுக்கு பெண்கள் சமநிகர் விழுக்காட்டுல இருக்கும்போது பாலின சமத்துவத்தை பேணக்கூடிய இந்த நூற்றாண்டுல வந்து பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் மட்டும் அதிகரிச்சே வருதுன்னா அது நாம இன்னுமே வந்து ஒரு ஆணாதிக்க சமூகத்தின் சூழல்ல தான் இருக்கிறத தான் வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறதான் உண்மை. இன்னும் பெண்கள் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் கத்துக்கிட்டு அவங்க எல்லாரும் வெளில வரணுன்றதெல்லாம் சொல்றதெல்லாம் சரி, ஆனா ஆண்களுக்கான கல்வியை குழந்தைகளுக்கான கல்வியை என்னைக்கு உறுதி செய்ய போகுது, இந்த ஒழுக்க மாரல் எத்திக்கல் வேல்யூஸ என்னைக்கு நர்ச்சர் பண்ண போகுது பள்ளிக்கூடங்கள்ல கல்விக்கூடங்கள்ல அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு. அன்னைக்கு ஒரு காலத்துல இருந்துச்சு எத்திக்கல் எஜுகேஷன்னு, மாரல் எடுகேஷன் ஒண்ணு இருந்தது, சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கும் வீடுகள்ல பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் சொல்லி தராங்க, இந்த நேரத்துல வெளில போக கூடாது, இந்த நேரத்துல நீ இந்த மாதிரி தான் வீட்டுக்கு திருப்பி வந்துடணும், இந்த மாதிரி உடை தான் உடுத்திட்டு போகணும், இந்த மாதிரி பிள்ளைங்க கூட பழகக்கூடாது. இந்த எல்லா கல்வியும் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுதாங்கிறதும் தெரியல. அதனால சட்டமும் சரி, இங்க நிர்வகிக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, இல்ல குடும்ப சூழலும் சரி, எல்லாமே வந்து இன்க்ளூசிவா கலெக்டிவா வந்து இதுக்கு ஒர்க் பண்ணா மட்டும்தான் நம்ம இதுல இருந்து ஒரு விடுதலை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் ஆட்சியாளர் பெருமக்களும் இதை பெருமையாக நினைக்கிறாங்க. சரி, இன்னைக்கு இவ்வளவு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றீங்க. ஆனா எவ்வளவு தூரம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு தூரம் நீங்க இவங்களை கன்விக்ட் ஆக்கியிருக்கீங்க, எத்தனை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று கொடுத்திருக்கீங்கன்னு பார்த்தா ரொம்ப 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 ஒரு குறுகிய விழுக்காடு சதவீதம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த அளவுக்கு தான் இங்க வந்து அதற்கான எதிர்வினைகளோ அந்த ஒரு குற்றத்துக்கு எதிரான ஒரு நகர்வுகளோ எடுக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். எல்லா சமூக அக்கறை கொண்டவர்களும் அரசியல் நோக்கர்களும் பொது பார்வை கொண்டவர்களும் சொல்லிட்டு தான் வரும், பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கு, இது கட்டுப்படுத்தப்படணும், தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்னு சொல்லிட்டு இருக்கோம். தண்டனைகள் கடுமையாக்கப்படணுங்கிறத விட இருக்கக்கூடிய சட்டங்களை சரிவர கடைபிடிக்கணும். ஏற்கனவே கன்விக்ட் ஆனவங்களுக்கு குறைந்தபட்சம் உடனடியாக தீர்ப்புகளை வாங்கி கொடுத்தால் மட்டும்தான் நம்ம இதனால விடுதலை பெற முடியும், இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறையிலிருந்து விடுதலை பெற முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா தஷ்வந்த் அப்படிங்கிற ஒரு அயோக்கியனுக்கு இன்னைக்கும் வந்து நீதிமன்றம் வந்து விடுதலை கொடுத்திருக்கு. அவன் 6 வயசு பிள்ளைய வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். ஆனால் இந்த அரசு, இந்த அரசை நிர்வகிக்கக்கூடிய இல்ல அரசு இந்த இந்திய ஒன்றியத்துடைய முக்கியமான தூணாக இருக்கக்கூடிய ஜுடிஷியரி பாடி வந்து இந்த மாதிரியான ஒரு நகர்வுகளை விட்னஸ் அடிப்படையெல்லாம் எடுக்க முடியும். எல்லாத்தையும் வந்து ஒரு பெரும் மனுஷங்களோட நம்பிக்கையின் அடிப்படையெல்லாம் தீர்ப்பு கொடுத்த நீதித்துறை வந்து இந்த மாதிரியான குற்றவாளிகளை நடமாட விடுவது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படிங்கிறத புரிந்துதான் செயல்படுகிறார்களாங்கிற அச்சமும் ஐயமும் கூட மேலோங்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம்.
நன்றி நன்றி
இது எல்லாம் கலெக்டிவான ரெஸ்பான்சிபிலிட்டி.
நன்றி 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 பர்கானா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுடைய பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அச்சத்தின் பிடியில் வாழக்கூடிய நிலையில் மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குற்றங்கள் பெருகுவதற்கு காரணம் போதைப் பொருட்களுடைய புழக்கம். திட்டமிட்டே போதைப் பொருட்களுடைய புழக்கம் என்பதும் போதைப் பொருட்கள் இளைய தலைமுறை இளைஞர்கள் மாணவர்கள் மீது திணிக்கப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைக்கு பெருநகரங்கள் மட்டுமல்ல, குக்கிராமமும் இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது போதைப் பொருட்கள் என்ற அச்சம் அவலக்குரல் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அரசு நடவடிக்கை எடுக்கிறோம் என்று புள்ளி விவரங்களை சொல்கிறது. ஆனால் களத்தில் அது எதிரொலிக்கவில்லை, தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறிவிட்டது இந்த தமிழ்நாடு என்றெல்லாம் தலைவர்கள் குற்றம் சொல்கிறார்கள். பெண் பிள்ளைகளை தவிக்க விட்டுவிட்டு தன் பிள்ளைக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் என்று பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டுகிறார். எதிர்க்கட்சி தலைவர்கள் கடுமையாக குற்றம் சாட்டுகிறார்கள். சட்டம் ஒழுங்கை கைக்குள் வைத்திருக்க வேண்டிய காவல்துறையும் தன் கையில் வைத்திருக்கிற பொறுப்பில் வைத்திருக்கிற முதலமைச்சர் இனியாவது போதைப் பொருட்களை முற்றிலுமாக ஒழித்து பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், மாணவர்களுடைய எதிர்காலத்திற்கு பாதுகாப்பை கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 128வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. பி ரமேஷ் வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.